இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கோலகுபுபாருவில் வெற்றி கொடி நாட்டுவோம். நாட்டின் பெரிய தொகுதிகளில் ஒன்றாக உலு சிலாங்கூர் திகழ்கிறது. கடந்த பொதுத் தேர்தலில் உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற தொகுதி, பத்தாங்காலி, உலு பெர்னாம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை பெரிக்காத்தான் நேஷனல் கைப்பற்றி விட்டது. ஆனால் கோலகுபுபாருவில் மட்டும்தான் பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் டிஏபி வெற்றி பெற்றது. அந்த வெற்றியை தொடர்ந்து நிலைநாட்ட இந்த இடைத்தேர்தலில் அனைவரும் டிஏபி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற பிரச்சாரங்கள் மேலோங்கி உள்ளன. பிரதமரின் துணைவியார் பான் அசிசா தலைமையில் கோலகுபுபாருவில் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் பக்காத்தான் ஹராப்பானுக்கு வாக்காளர்கள் சிறப்பான வரவேற்பை வழங்கினர். கோலகுபுபாருவில் பல தவறான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் பக்காத்தான் ஹராப்பானுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்து மக்கள் மாறவில்லை. டிஏபி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பாங் சொக்தாவிற்கு வாக்காளர்களுக்கு மத்தியில் ஆதரவு பெருகி வருகிறது. உலு சிலாங்கூரில் வெற்றி பெற்ற பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கவில்லை. ஆனால் பக்காத்தான் ஹராப்பான் பிரச்சனைகளை கேட்டறிந்து தீர்வுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அறுபது ஆண்டு காலம் ஒரே கட்சியை நம்பி வாக்களித்து ஏமாந்து போன மக்கள் தற்போது விழித்துக் கொண்டனர்.
தோட்ட மக்களை மந்திரி பசார் நேரில் சந்திக்க வேண்டும். சிலாங்கூர் மாநில அரசு வழங்கும் உதவி திட்டங்கள் குறித்து கோலகுபுபாரு இந்தியர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை என கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ கூறினார். வறுமை ஒழிப்பு, சிறு வணிகர்கள் உதவி திட்டம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் பற்றி மக்களுக்கு போதுமான தகவல்கள் தெரியவில்லை. இதனால் உதவி திட்டங்கள் இருந்தும் இந்தியர்கள் ஓரங்கட்டப்படுவதாக தவறான புரிதல் நிலவி வருகிறது. அத்தொகுதியை சேர்ந்த ஐந்து தோட்ட மக்களின் பிரச்சினை காலங்காலமாக இருந்து வருகிறது. எனவே இந்நேரத்தில் மக்களுக்கு தேவை பிரச்சினைக்கான தீர்வுதான், மேடை பேச்சுகள் அல்ல. மாநில மந்திரி பசார் டத்தோ ஸ்ரீ அமீருடின் ஷாரி தங்களை நேரில் சந்தித்து பேச வேண்டும் என தோட்ட மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஏமாற்றங்களால் நொந்து போயிருக்கும் அத்தோட்ட மக்களின் எதிர்பார்ப்பினை மந்திரி பசார் நிறைவேற்ற வேண்டும் என சார்ல்ஸ் சந்தியாகோ கேட்டுக்கொண்டார். காப் பிரிமாஸ் கூட்டுறவு கழகத்திற்கு ஒரு லட்ச வெள்ளி மானியம். காப் பிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய உணவக கூட்டுறவு கழகத்திற்கு ஒரு லட்ச ரிங்கிட் மானியம் வழங்கப்படுகிறது என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை துணை அமைச்சர் டத்து ஆர் ரமணன் தெரிவித்தார். பொதுவாக கூட்டுறவு கழகங்கள் தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவும். இதன் மூலம் பெரும் நிறுவனங்கள் முதலீட்டாளர்களை சார்ந்திருக்கும் நிலை இருக்காது என காப் பிரிமாஸ் கூட்டுறவு கழகத்தின் பதினொன்றாவது ஆண்டு கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய ரமணன் கூறினார். மக்களின் பொருளாதாரம், சமூக தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் தொடர்ந்து வளர்ச்சியை கொண்டு வருவதிலும் கூட்டுறவு கழகங்கள் முக்கிய பங்கை ஆற்றுகின்றன.
கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் திகதி வரை முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு இந்திய கூட்டுறவு கழகங்கள் நாடு முழுவதும் செயல்பட்டு வருகின்றன. இக்கூட்டுறவு கழகங்களில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு இந்திய கூட்டுறவு நிறுவனங்களின் மொத்த சொத்து மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் ரிங்கிட்டை எட்டியுள்ளது. இதன் மொத்த பங்கு மூலதனம் அறுநூற்று பதினெட்டு புள்ளி ஏழு நான்கு மில்லியன் ரிங்கிட்டை எட்டியுள்ளது. அதன் அடிப்படையில் வரும் ஆண்டுகளில் இந்திய கூட்டுறவு கழகங்கள் இன்னும் சிறப்புடன் செயல்படும் பட்சத்தில் சமூக மக்களின் பொருளாதாரமும் மேம்பாடு காணும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று அவர் சொன்னார். இக்கூட்டுறவு கழகத்தின் தலைவர் சுரேஷ் கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் டத்தோ ரெனா ராமலிங்கம், செயலாளர் சி கிருஷ்ணன் உட்பட அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
கசுமா மித்ரா ஒத்துழைப்பில் மிசி திட்டம் முப்பது மில்லியன் ஒதுக்கீடு. கசுமா எனப்படும் மனிதவள அமைச்சும் மித்ராவும் இணைந்து முன்னெடுத்திருக்கும் மிசி எனும் திட்டத்திற்கு முப்பது மில்லியன் நிதி வழங்கப்படும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். இந்திய இளைஞர்களுக்கு திபெத் எனப்படும் தொழில்திறன் கல்வியினை வழங்க இந்த மிசி திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய இளைஞர்களுக்கான தொழில்திறன் மேம்பாட்டு திட்டங்களுக்கான இந்த நிதி கெசுமாவின் மூலமாக நிதி அமைச்சு, மலேசிய இந்திய சமூக உருமாற்று பிரிவான மித்ரா, எச்ஆர்டி கோப் ஆகியவற்றுக்கு அனுப்பப்படும் என மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். இந்த திட்டம் தொடர்பிலான மேலதிக விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அவர் சொன்னார். இன்றைய தொழில் புரட்சி காலகட்டத்திற்கு ஏற்ப இந்திய இளைஞர்களின் மேம்பாட்டிற்கு பிரதமர் இந்த நிதியினை ஒதுக்கியுள்ளார். அதோடு இந்திய சமுதாயத்திற்கு தேவையான திட்டங்களை பிரதமர் நன்கு ஆராய்ந்து ஒவ்வொன்றாக அமல்படுத்தி வருகிறார். எடுத்தோம் கவுத்தோம் என எதனையும் செய்துவிட முடியாது. அதே வேளையில் யாரை நம்பியும் பொறுப்புகளை கொடுக்க முடியவில்லை. எல்லாம் பணத்தின் மீதே குறியாக இருக்கின்றனர். இருந்தும் இந்தியர்களை மேம்படுத்த டத்தோஸ்ரீ அன்வார் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார். இரண்டு லட்சம் வெள்ளி வரி செலுத்தவில்லையா? சரஸ்வதி மறுப்பு. ஈராயிரத்து பத்தாம் ஆண்டு தொடங்கி ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வெள்ளி வருமான வரியை ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி செலுத்த தவறியதாக கூறப்படும் தகவல் ஒன்று சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. நாட்டின் தமிழ் நாளிதழ்களில் ஒன்றான மக்களோசை போர்த்தல் இது குறித்து செய்தியும் வெளியிட்டுள்ளது என மலேசியக்கினி குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இந்த தகவல் உண்மை இல்லை என சரஸ்வதி மறுத்துள்ளார்.
வரியை செலுத்த தவறியதால் அவர் வெளிநாட்டிற்கு சென்று வர உள்நாட்டு வருமான வரி வாரியம் தற்காலிக பெர்மிட்டை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் தொடர்பில் அவரின் அடையாள அட்டையின் நகல், வருமான வரி வாரியம் வழங்கியதாக கூறப்படும் கடிதம் ஆகியவையும் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. ஒரு முறை அல்ல, இதோடு இருமுறை தம்மை தொடர்பு படுத்தி அவதூறு செய்திகளை வெளியிட்ட மக்கள் ஓசை நாளிதழ் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக சரஸ்வதி தெரிவித்துள்ளார். அதோடு பொய்யான செய்திகளை பரப்பும் அந்த போர்த்தலுக்கு எதிராக போலீஸ் புகாரும் செய்யப்படும் என அவர் சொன்னார்.
இடைத்தேர்தலுக்காக மக்களுக்கு ang pau வழங்கப்பட்டதா? அமைச்சர் மறுப்பு. கொலகுபுபாரு மருத்துவமனையின் பணியாளர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு தேர்தலுக்காக நோன்பு பெருநாள் ang pao வழங்கியதாக கூறப்படும் தகவலை சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் மறுத்துள்ளார். பெருநாள் காலங்களில் ang pao கொடுக்கும் வழக்கம் பொதுவானது. நோன்பு பெருநாளை முன்னிட்டு தாம் வருகை மேற்கொண்ட கொலகுபு மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர்களையும் நோயாளிகளையும் சந்தித்து பெருநாள் வாழ்த்து கூறியதோடு அவர்களுக்கு பணம் கொடுத்ததையும் அவர் உறுதிப்படுத்தினார். ஆனால் இதற்கும் கொலகுபு இடைத்தேர்தலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனவே தம் மீது அவதூறுகளை பரப்புவதை பொறுப்பற்ற தரப்பினர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதோடு இவ்விவகாரம் தொடர்பில் எந்தவொரு விசாரணைக்கும் தாம் தயார் என ஜுல்கிஃப்லி அஹ்மத் கூறினார்.
குவான் எங்கின் விண்ணப்பத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. தம் மீதும் தனது மனைவி பெத்தி சியூ மீதான ஊழல் மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான வழக்குகளை தள்ளுபடி செய்ய கோரி லிம் குவான் எங் செய்து கொண்ட விண்ணப்பத்தை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த வழக்குகள் வெவ்வேறு நபர்களை தொடர்பு படுத்தியிருப்பதால் விசாரணை தொடர்ந்து நடைபெறும் என நீதிமன்ற ஆணையர் ரோஃபியா முகமது கூறினார். குற்றவியல் நீதிமன்றம் வழங்கிய இத்தீர்ப்பினை அவ்விருவரின் வழக்கறிஞரான பாங் வி சிதம்பரம் உறுதிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து தனது மனைவி மேல்முறையீடு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வார் என பினாங்கு முன்னாள் முதல்வருமான லிம் குவான் எங் கூறினார். தேர்தல் விதிகள் மீறல் போலீஸ் விசாரணை. குவாலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளன. இதன் தொடர்பில் மூன்று விசாரணை அறிக்கைகள் திறக்கப்பட்டுள்ளதாக உலுசிலாங்கூர் மாவட்ட போலீஸ் தலைவர் அகமது ஃபைசால் தாஹிரின் தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், அவர்கள் சார்ந்த கட்சிகள், ஆதரவாளர்கள் என அனைத்து தரப்பினரும் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டுமென அவர் அறிவுறுத்தினார். முன்னதாக அத்தொகுதியில் ஆதரவாளர்கள் சிலர் தேர்தல் விதிகளை மீறி செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இதில் எந்த கூட்டணி விதிகளை மீறியுள்ளன என்ற தகவல் தெரிவிக்கப்படவில்லை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.